வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, நம்முடைய குடலை வந்து சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பயிற்சின்னு சொல்லலாம். யோகா முறைப்படி பார்த்தீங்கன்னா ஆறு மாதத்துக்கு ஒரு முறை நம்முடைய வயிறை வந்து சுத்தப்படுத்துறோம். இதுல நம்ம கடைபிடிக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, இது வந்து ஒரு விடுமுறை தினத்துல நம்ம மேற்கொள்வது நல்லது. ஃபார் எக்ஸாம்பிள், சண்டேல நம்ம இந்த பயிற்சி மேற்கொள்ளலாம். காலையில எழுந்த உடனே உங்களுடைய வேலைகளை முடித்த பிறகு வெறும் வயிற்றுல எதுவும் இல்லை, ஒரு இரண்டு லிட்டரு சுட தண்ணி, அதாவது சாதாரண தண்ணி போதும். அந்த தண்ணியை லைட்டாக சூடு பண்ணுங்க. கல்லுப்பு பயன்படுத்தணும், தூள் உப்பு பயன்படுத்த வேண்டாம். சாதாரண மூட்டையில வர உப்பு பயன்படுத்தலாம். அதாவது வெள்ளை கம்மியா இருக்கக்கூடிய உப்பு நிலை. அந்த உப்பு வந்து உங்களுக்கு ஒரு கிலோ சம்திங் ஏழு ரூபாய் எட்டு ரூபாய் போல தான் வரும். அது போல கல் உப்பு வாங்கி கொள்ளுங்கள். அதுல ஒரு ரெண்டு ஸ்பூன் போதும். அதாவது உங்களுடைய அப்படி இல்லைன்னா உள்ளங்கையில இந்த உள்ளங்கையை மூடுனீங்கன்னா அந்த அளவு வரும். ரெண்டு கைப்பிடி நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். அடுப்புல வைத்து லைட்டா சூடு பண்ணுங்க போதும். தண்ணி ரொம்ப கொதிக்க வைக்க வேண்டாம், லைட்டா சூடு இருந்தா போதும். இதுல உங்களுக்கு எந்த அளவுக்கு டெம்பரேச்சர் இருக்கோ, அதாவது இந்த தண்ணி என்னால் அருந்த முடியும் அந்த ஒரு நிலை வரும் பொழுது, உங்களால முடிந்தா ஃபர்ஸ்ட் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு அரை லிட்டர் தண்ணி குடிக்கலாம். வெறும் வயிற்றுல தாராளமா தண்ணி குடிக்கலாம், உப்பு தண்ணி குடிக்கலாம். அதுல ஒரு சிலருக்கு வந்து இந்த தண்ணி அருந்தும் பொழுது, இந்த அரை லிட்டர் தண்ணி குடித்த உடனே பார்த்தீங்கன்னா சிலருக்கு லூஸ் மோஷன் ஆகும், சிலருக்கு வாந்தி வரும். இதுல ரெண்டு விஷயங்கள் உண்டு. வாந்தி வர்றது ரொம்ப நல்ல விஷயமா நம்ம இதுல பார்க்கலாம். அதே போல உங்களுடைய லூஸ் மோஷன் ஆகிற ஒரு சப்ஜெக்ட்டுக்கும் ரொம்ப நல்லது. இதுல குடலை சுத்தப்படுத்தக்கூடிய முக்கியமான ஒரு யுக்தி இதுல உண்டு. இப்போ உதாரணத்துக்கு நம்ம வாந்தி எடுக்கிறோம் அப்படின்னா, நார்மலா கீழே ஃபுல்லா உக்காந்த பிறகு வாந்தி எடுப்பது தவறான ஒரு விஷயம். இதுல நீங்க வாந்தி எடுக்கிறீங்க அப்படின்னா நார்மலா இது போல் நிலையில இருக்கணும். இப்ப இது போல் நிலையில இருந்துட்டு இந்த இரண்டு விரல் பயன்படுத்தணும். இந்த இரண்டு விரல் இப்படி உள்ள போகுது, இங்க உள்ள உங்களுக்கு டச் ஆகும்பொழுது தன்னால தண்ணி வெளியில வரும். அப்ப தண்ணி வெளியில வரும்பொழுது நீங்க அரை லிட்டர் குடித்த தண்ணீர் என்பது முழுமையாக வெளியில வரும். சிலருக்கு வாந்தி வரல அப்படின்னா கவலைப்பட வேணாம், லூஸ் மோஷன் ஆகும். எதனா ஒண்ணு கண்டிப்பா வெளியில வந்துதான் ஆகும். உப்பு தண்ணி வந்து உள்ள இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. அது முடித்து வந்த பிறகு திருப்பி கொஞ்ச நேரம் கேப் எடுத்துட்டு திருப்பி ஒரு அரை லிட்டர் தண்ணி நீங்க குடிக்கலாம். இதே போல ஒரு நான்கு வேளைகள் நம்ம எடுத்துக்கொள்கின்றோம். அதாவது மோஷன் போயிட்டு வந்த பிறகு தண்ணி எடுத்துக்கலாம், இல்ல வாந்தி எடுத்து முடித்த பிறகு திருப்பி நம்ம தண்ணி உடனே எடுக்கணும். ஒரு இன்பிட்வீன் ஒரு பத்து நிமிடம் இல்லை பதினஞ்சு நிமிடம் இடைவெளி இருந்தா போதும்.
நீங்க உதாரணத்துக்கு அது போல நிலைகள்ல நீங்க அந்த உட்கடாசனம் மேற்கொள்ளலாம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம அந்த உப்பு தண்ணி குடிச்சோம்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மோஷன் ப்ராப்ளம் வந்து ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு விஷயம் பார்க்கலாம். இப்போ நம்ம முன்னாடி இந்த பதிவுல நம்ம உட்கடாசனம் பார்த்துருப்போம். இப்போ எதுவும் இல்லை, இது இப்போ நிலையில இருந்துட்டு கைகள் இப்படி கொண்டு வரோம். கைகள் இப்படி கொண்டு வந்து இதுல எப்படி இருக்கும், இதுல ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை ரெண்டு நிமிஷம் இருக்கலாம். வித் வால் சப்போர்ட்டோட செய்யறதா இருந்தாலும் தவறு இல்லை. உட்கடாசனம் உங்களால செய்ய முடிந்தா செய்யலாம், தவறு என்பது கிடையாது. செய்யணும்னு சொல்லிட்டு அவசியம் கிடையாது. இது போல் நம்ம செய்து கொண்டு வரும் பொழுது நீங்க அந்த குடித்த தண்ணீர் பார்த்தீங்கன்னா, இப்ப நம்ம மோஷன் போறோம் அப்படின்னா நம்ம நார்மலா போற அந்த கலர் என்பது வெளியில வரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு போக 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 பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த கலர் மாறக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்படும். அதாவது நம்ம குடித்த தண்ணீர் வெளியே வரக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்படும். அப்ப அந்த அளவுக்கு நம்மளுடைய உள்ள இருக்கிற கழிவு பொருள் என்பது வெளியேற்றப்படுகிறது. அப்போ உங்களுடைய குடல் என்பது சுத்திகரிப்பு செய்யப்படுகிறது எடுத்துக்கொள்ளலாம். அந்த அளவுக்கு நம்மளுடைய கழிவு பொருள் வெளியேறும். இது போல டைம்ல நீங்க வந்து நீர் ஆகாரம் எடுத்துக்கலாமா? தண்ணி தாராளமா எடுத்துக்கலாம், தவறு என்பது இல்லை. இப்போ எனக்கு லூஸ் மோஷன் அதிகமா ஆகுது அப்படின்னா மோர் சாதம், அது ஆக்சுவலா வந்து மோர் சாதம் எடுக்கக்கூடாது. தயிர் வந்து கெட்டியா தயிர் வந்து சாப்பாட்டுல அப்ளை பண்ணி நீங்க தாராளமா சாப்பிடலாம். அதாவது உப்பு போட வேண்டாம். அது போல சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய மோஷன் வந்து கட்டுப்படுத்தும். இதை மேக்சிமம் அது போல பண்ண வேணாம். உங்களால முடியலன்னா இது போல இந்த நடைமுறையை கடைபிடிக்கலாம். இது போல எடுக்கும் பொழுது அன்றைய தினத்துல காரமான உணவு எதுவும் எடுக்கக்கூடாது. இது முக்கியமா ஒண்ணு. அதே போல நான்வெஜ் எடுக்கக்கூடாது. இதுல உங்களுக்கு சப்போஸ் எனக்கு பிபி இருக்கு, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு, சுகர் இருக்குன்னா இந்த முறையை கடைபிடிக்க வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு அடிக்கடி பசி எடுக்கும். அதே போல சிலருக்கு இது முறையை கடைபிடிக்கும் போது சில விஷயங்கள் ஏற்படலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய அருகில் இருக்கின்ற மருத்துவரை ஆலோசனை கேட்ட பிறகு இந்த பயிற்சி என்பது மேற்கொள்ளலாம். தவறு என்பது கிடையாது. இதை ரெகுலரா செய்யும் பொழுது உங்களுடைய உடல் என்பது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப லேசா இருக்கிற போல ஒரு ஃபீல் கிடைக்கும். உடம்புல வந்து எந்த விதமான ஒரு நோய்களும் வராதுன்னு சொல்லலாம். இந்த பயிற்சியை மேற்கொள்ளுங்கள். இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்தவும்.